Hi friends, welcome to Suhi Spice Kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் Fried Chicken Thokku எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒன்றரை ஸ்பூன் சாதா சில்லி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். நான் டீஸ்பூன் எடுத்துருக்கிறதால நாலு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் டேபிள் ஸ்பூன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தயிர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் டீஸ்பூன்னால நாலு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். டேபிள் ஸ்பூன்னா ரெண்டு ஸ்பூன், டீஸ்பூன்னா நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுருக்கிறேன். அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்ட ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் சிக்கனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அது கூட நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துடலாம். நல்ல மொறு மொறுன்னு நம்ம வந்து ஃப்ரை பண்ணாண்டா இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரை பண்ணி இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வேறு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா போட்டு வதக்கிக்கிட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிடலாம். வதக்கிட்டு நான் இப்போ ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நம்ம நல்லா சிம்மில் வச்சே நம்ம வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போனதுக்கு அப்புறம் இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இவ்வளோத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் அதை சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டுருக்கிறேன். அந்த ஃப்ரை பண்ணிட்டுருக்க நேரத்தில் நான் வந்து ஒரு பவுலில் ஒரு நாலு டீஸ்பூன் தயிர் விட்டுருக்கிறேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அரை எலுமிச்சை பழத்தில் உள்ள சாறு, இவ்வளோத்தையும் விட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் நம்ம வதக்கிக்கிட்டு அது கூட ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுருக்கிறேன். அதையும் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இந்த மாதிரி கட்டியாக வந்ததுக்கப்புறம் நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டு நம்ம கிளறி விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே இது வந்து பொரிச்சு எடுத்தனால ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு மசாலா கூட இந்த இந்த ஃப்ரை பண்ண சிக்கனை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் பெப்பர் போட்டுட்டு அது கூட கொத்தமல்லி, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டுட்டு நான் கருவேப்பிலையை பிச்சு போட்டிருக்கிறேன், போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளவுதான், சுவையான Fried Chicken Thokku ready. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இது சாம்பார், ரசம், பருப்பு குழம்பு இது கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.